கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சரகத்துக்கு உட்பட்ட இந்த பகுதியில் வந்து குட்கா பொருள் வந்து கடத்தப்படுவதாக துணை கண்காணிப்பாளர் பண்ருட்டி அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அவருடைய மேற்பார்வையில் காவல் ஆய்வாளர் புதுப்பேட்டை மற்றும் உதவி ஆய்வாளர்கள் தங்கவேலு மற்றும் பிரேம்குமார் அடங்கிய தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. அந்த தனிப்படைகள் வந்து இன்றைக்கு அதிகாலை பண்ருட்டி நான்கு நான்கு முனை சாலை சாலையில் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்த போது இந்த ரெண்டு வண்டி வந்திருக்கு. இந்த கியா அண்டு சிஐயு இந்த வண்டியை வந்ததை வெரிஃபை பண்ணியிருக்காங்க. சோதனை செய்த பொழுது அதில் வந்து இந்த குட்கா பொருட்கள் இருந்துள்ளது. மொத்தம் வந்து இரநூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோ குட்கா பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இரண்டு கார்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த இரண்டு கார்களில் வந்த ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ரஜி ஹரிஸ், ரமேஷ் அண்டு சங்கர்லால் மூன்று பேர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் இந்த பகுதிக்கு சப்ளை செய்யும் முக்கிய குற்றவாளியான அப்துல் ரஷீத் நெல்லிக்குப்பம் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆக நான்கு நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த கைது இந்த கைப்பற்றப்பட்ட பொருள்களின் மதிப்பு மூன்று லட்சம் ரூபாய் ஆகும். இந்த அப்துல் ரஷீத்துக்கு வந்து இதுவரை இது இதே போல குட்கா பொருட்களை ஹோல்சேலாக இந்த சின்ன சின்ன கடைகளுக்கு விற்பது சம்பந்தமாக ஆறு வழக்குகள் இவர் மேல் உள்ளது. இதுபோல கடலூர் மாவட்டத்தில் கடந்த ஜனவரியிலிருந்து இந்த ஜனவரியிலிருந்து ஒரு மூன்று மாதத்துல நூற்றி ஐம்பத்தி ஒரு வழக்குகள் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அதில் வந்து நூற்றி எண்பத்தி நாலு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கிலோ குட்கா பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதுபோல் மூன்று பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அதுபோல் கஞ்சா, அதர் போதைப் பொருளான கஞ்சாவை எடுத்துக்கொண்டால் ஐம்பத்தெட்டு நபர்கள் ஐம்பத்தெட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நூற்றி நாற்பத்தி அஞ்சு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களிடமிருந்து இதுவரை நூற்றி பன்னிரெண்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுவரை கடந்த மூன்று மாதங்கள்ல எட்டு நபர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதுபோல போதை தரக்கூடிய இந்த குட்கா மற்றும் இந்த கஞ்சா பொருட்களை வைத்திருந்தாலோ அல்லது விற்பனை செய்தாலோ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். கண்டிப்பாக சட்டப்படி குண்டர் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க காவல்துறை அறிவுறுத்தும். அதாவது இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு வந்து உடந்தையாக இருந்த காவல்துறை, அது காவல் ஆளுநராக இருக்கட்டும் இல்லை அதிகாரியாக இருக்கட்டும், கண்டிப்பாக எங்கள் கவனத்திற்கு வந்ததுன்னா கடும் நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும். அதனால காவல்துறைக்கும் நாங்கள் அதிகாரிகளுக்கும் ஆளுநர்களுக்கும் அவ்வப்போது எச்சரிக்கை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த பொருளுக்கு உடந்தையாக இருந்தால் கண்டிப்பாக கடும் நடவடிக்கை.
அதுதான் இதெல்லாம் வந்து இந்த போதைப் பொருள் கஞ்சாவாக இருக்கட்டும், இந்த குட்காவாக இருக்கட்டும், இது வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே இந்த பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர்களுடைய அதாவது படிப்பே வந்து கெட்டு போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதனால அவங்களுடைய எதிர்காலம் பாதிக்கும் பாதிப்படையும். அதனால நாங்கள் வியாபாரிகளுக்கு கேட்டுக்கொள்வதுன்னா இதுதான், அடிக்கடி வியாபாரிகளுக்கு தயவு செய்து இந்த தடை செய்யப்பட்ட பொருட்களை வந்து கடைகளில் விற்பனை செய்யக்கூடாது. அப்படி அப்படி விற்பனை செய்தால் கண்டிப்பாக கைது நடவடிக்கை தான் இருக்கும். ஆல்ரெடி நடவடிக்கை எடுத்து நம்ம பல கடைகளுக்கு வந்து சீல் வைத்திருக்கிறோம் சீல் வைத்திருக்கிறோம். ஒரு அட் ஏ டைம் அரெஸ்ட் பண்ணாலே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் போடுற அளவுக்கு சட்டங்கள் இருக்கு. ஸோ அதுபோல் பெற்றோர்களும் அந்த குழந்தைகளை வந்து கவனிக்கணும். இது போன்ற போதைப் பொருட்களுக்கு வந்து குழந்தைகள் அடிமையாகாமல் இருக்கணும். அப்படி ஏதாவது எங்கேயாவது அவைலபிளாக கிடைச்சதுன்னா இங்கே இருக்கு அப்படின்னா எங்களுடைய ரகசிய நம்பருக்கு வந்து கண்டிப்பாக நூறுக்கோ இல்லை அந்தந்த காவல் துணை கண்காணிப்பாளர் ஆய்வாளருக்கோ தகவல் தெரிவித்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். பள்ளி கல்லூரிகள் நூறு மீட்டருக்குள்ளார வந்து எந்தவித புகையிலை பொருட்கள் வந்து விற்பனை செய்யக்கூடாது. அப்படி விற்பனை செய்தால் கண்டிப்பாக அந்த கடை மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த ஏதாவது ஒரு பாக்கெட் இருந்தால் கூட நம்ம கைப்பற்றினா அந்த கடைக்கு சீல் வைக்க சீல் வைக்கப்படும். அது இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபதாரம் ப்ளஸ் கடைக்கும் சீல் வைக்கப்படும். அதனால இதுல வந்து வியாபாரிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News sixteen சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.